நாட்டிலேயே நேர்மையற்ற அதிக ஊழல் கரை படிந்த கட்சி காங்கிரஸ் என பிரதமர் narendra modi கடுமையாக விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் அமராவதியில் அமையவுள்ள மத்திய அரசின் பிரம்மாண்ட ஒருங்கிணைந்த ஜவுளி பிராந்தியத்திற்கு வார்த்தாவில் இருந்தவாறு காணொலி வாயிலாக பிரதமர் narendra modi அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து ஆச்சாரியா சாணக்கியா திறனறி மேம்பாட்டு மையத்தை அவர் திறந்து வைத்தார்.
से देश की अर्थव्यवस्था का एक मजबूत स्तंभ रहा है। प्रधानमंत्री श्री narendra modi जी के।
தொடர்ந்து பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு கடன் உதவிக்கான சான்றிதழை பிரதமர் narendra modi வழங்கினார்.
कुमार जो कि बिहार
நிகழ்ச்சியில் மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதலமைச்சர்கள் தேவேந்திர பட்னவிஸ், அஜித் பவார் ஆகியோர் பங்கேற்றனர்.
स्विट्जरलैंड माना जाता है भारत का पूर्वोत्तर राज्य। आमंत्रित करना चाहूंगी राज सिंह गुर्जर, मध्य प्रदेश शिवपुरी से मूर्तिकार, उस केरला राज्य से गोल्डस्मिथ का, इनका मछली पकड़ने के लिए जाल बुनने का व्यवसाय है।
நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, இந்த நாளில்தான் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் மகாத்மா காந்தி தீண்டாமைக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கியதாக குறிப்பிட்டார்.
आजादी के परंपरागत इस संकल्प को पूरा करने के लिए हमने
ஜவுளித்துறையில் இழந்து போன ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமையை மீட்டெடுப்பதே விஸ்வகர்மா திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்றும் அவர் சூளுரைத்தார்.
पीएम विश्वकर्मा जैसी योजना शुरू की। विश्वकर्मा योजना की मूल भावना है सम्मान, सामर्थ्य और हुनर का सम्मान,
விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் மூன்று லட்சம் ரூபாய் வரை எவ்வித உத்தரவாதமும் இன்றி கடன் வழங்கப்படுவதாகவும் ஓராண்டில் ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் வரை கடன் உதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் narendra modi குறிப்பிட்டார்.
कारीगरों का सशक्तिकरण
பின்னர் காங்கிரஸை கடுமையாக சாடிய அவர், நாட்டிலேயே நேர்மையற்ற அதிக ஊழல் கரை படிந்த கட்சி எதுவென்றால் அது காங்கிரஸ் தான் என பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார்.
और विश्वकर्मा बंधुओं के जीवन में समृद्धि। पिछड़ता चला गया। साथियों, अब आजादी के।
முன்னதாக கண்காட்சி அரங்கை பார்வையிட்ட பிரதமர் மோடி அங்கு பூரி ஜெகநாதர் சிலையை வாங்கினார்.
पेमेंट मिल गया है क्या?
இதற்கான கட்டணத்தை டிஜிட்டல் முறையில் பிரதமர் narendra modi செலுத்தியது குறிப்பிடத்தக்கது.
तो पेमेंट मिल गया है क्या? तो पेमेंट मिल गया है क्या?